ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, 10 நிமிஷத்துலேயே செய்கிற மாதிரி அவசரத்துக்கு ஒரு குழம்பு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தக்காளி குழம்பு பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் கூட ஆகாது செய்கிறதுக்கு. பாருங்கள், இதுக்கு 4 தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நெய்ஸாக மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வர மிளகா, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி. பாருங்கள், சின்ன வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க செய்யறதை பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் சூடாகட்டும். ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். உங்களுக்கு பெருங்காயம் வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் பெருங்காயம் போடலை, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன். சீரகமும் பொரியட்டும். பாருங்கள், கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வறுபடட்டும். நல்லா வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் ஃப்ளேம் குறைச்சிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், பூண்டு ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் ரொம்ப கலர் இது ப்ரௌன் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுபடட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதை போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. திக்காக இருக்கும் இந்த தக்காளி பேஸ்ட்டு. நமக்கு தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி போட்டுக்கிறேன். பாருங்கள், ஏன்னா இவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகவும், உங்களுக்கு இன்னும் திக்காக இருந்துச்சுன்னா தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் உப்பு போடலை, நம்ம செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கிட்டோம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. நல்லா கொதிக்க வச்சு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், நல்லா கொதிக்க வைங்க. நம்ம தக்காளி அரைச்சி வச்சிட்டோன்னா கொஞ்ச நேரத்துலேயே இந்த குழம்பு செஞ்சிடலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நான் போடுறேன். கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள் விவர்ஸ், நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அடுப்பு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம கொதிக்க கொதிக்க நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள் குழம்பு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு, தக்காளி குழம்பு. இதுக்கு தொட்டுக்க எதுவும் இல்லைன்னா கூட நல்லா ஊற்றி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக ஏதாவது குழம்பு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ கடைசியாக வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நான் போட்டுக்கிறேன். இந்த மிளகுத்தூள் போடுறதால இந்த குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிக்கோங்க நடுவில். பாருங்கள் விவர்ஸ், இவ்வளோ கொதித்து கொதித்து நல்லா வந்து திக்காயிடுச்சு பாருங்கள். நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த குழம்பு வந்து வெள்ளை சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புலாவுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து சாப்பிட்லாம். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து.